தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர், இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்றது இந்த தமிழினை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும்.
ஓகே.
ஆமா, தூய்மை பணியாளர்களுடைய ஒரு மிகப்பெரிய போராட்டம்.
ம்.
Chennai யே ஸ்தம்பித்து போகின்ற அளவிற்கு அவங்களுடைய போராட்டங்கள் வீரியமாக சென்று கொண்டிருக்கின்றது.
ஆமா, இன்னைக்கு 8வது நாளா அந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கு.
சரிங்களா? போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு மதுரை மாவட்டத்தில் இருக்கிற விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சு இன்னைக்கு கள போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க.
ஆமா.
சரிங்களா? இப்ப பின்னாடி டிஸ்பிளேல அந்த வீடியோ ஓடுது பாருங்க. ஸோ இதுதான் இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் சென்னை தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக களத்தில் இறங்கி போராட்டம் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய போராட்டக்காரர்களுக்கு நம்முடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். சரிங்களா? ஸோ இந்த போராட்டம் தமிழ்நாடு முழுவதும் பரவ வேணும்.
ம்.
சரிங்களா? தமிழ்நாடு முழுவதும் பரவனா தான் அந்த தூய்மை பணியாளர்களுக்கு நீதிகள் கிடைக்கும். சரிங்களா?
அது குறைந்தபட்சம் அவங்களுக்கான ஒரு ஏதாவது ஒண்ணு நடக்கலாம்.
நடக்கலாம். ஆமா, அரசு பேச்சுவார்த்தை நடத்துறது, ஸோ இந்த மாதிரி ஏதாச்சும் குறைந்தபட்சம் நடக்கும். சரி, எல்லாருக்குமே மிகப்பெரிய டவுட் இருக்கும், எதுக்கு Chennai யில இவங்க போராட்டம் பண்றாங்க, அதுவும் ஒரு 6 நாட்களாக போராட்டம் பண்றாங்க, அதனுடைய பின்னணி என்ன அப்படின்ற மாதிரி இன்னைக்கு இருக்கிற சிவில் சமுதாய மக்களுக்கு பெரும்பாலும் என்னன்னு தெரியாது.
ஆமா.
சோ அதனால அந்த முழு விவரங்கள் என்ன, எதற்காக தூய்மை பணியாளர்கள் போராட்டம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்ற மாதிரி முழு டேட்டாக்கள் எல்லாமே இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்துடலாம். நண்பர் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், Chennai யில இந்த போராட்டம் முதல்ல எதற்காக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது அப்படின்றத நம்ம பேசிக்னு சொல்லிடுவோம்.
ம்.
அதாவது Chennai யில மொத்தமாக ஒரு 15 மண்டலங்கள் வந்து இருக்குது.
ஆமா.
மொத்தம் ஒரு 15 மண்டலங்கள். இந்த 15 மண்டலங்களாக பிரிச்சுதான் தூய்மை பணியாளர்கள் அங்க எல்லாருமே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த 15 மண்டலங்கள்ல 11 மண்டலங்களை வந்து ஆல்ரெடி தனியார் வசம் ஒப்படைத்து விட்டார்கள்.
கடந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி செய்கிற போது எடப்பாடி காலகட்டத்துல வந்து இந்த தனியார் மயமா வந்து என்ன ஒப்படைத்துட்டார்கள்.
ஒப்படைத்தார்கள். மீதம் வந்து மொத்தம் 4 மண்டலங்கள் வந்து இருக்குது.
ஆமா.
இந்த 4 மண்டலங்கள்ல கடைசியாக ஆகஸ்ட் 1ஆம் தேதி ஒரு 2 மண்டலங்களை மறுபடியும் தனியார் வசம் வந்து திமுக அரசாங்கம் ஒப்படைச்சிட்டாங்க.
ஓ,
ஆமா, 11 மண்டலங்களை ஆல்ரெடி அதிமுக ஒப்படைச்சாங்க. மீதம் இருக்கிற 4 மண்டலங்கள்ல 2 மண்டலங்கள் மட்டும் எடுத்து என்ன பண்றாங்க, தனியார் வசத்தை ஒப்படைச்சிடுறாங்க.
இந்த தனியார் மயம் எப்போ ஒப்படைச்சாங்க அவங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த 4 மண்டலங்கள் இருக்கு இல்லையா, இவங்க இது வரைக்கும் ஜூலை 31 வரைக்கும் ஒப்பந்த தொழிலாளர்களாக அவங்க பணி செய்து கொண்டிருந்தார்கள்.
அரசுடைய மேற்பார்வையில. ஆமா.
மேற்பார்வையில ஒப்பந்த தொழிலாளர்களா வந்து தூய்மை பணியாளர்கள் இந்த 4 மண்டலத்துல பணியாற்றி வந்தாங்க. திடீரென்று என்ன பண்ணாங்க, ஜூலை 31ஆம் தேதி வரைக்கும் கையெழுத்து போட்ட மக்கள் ஆகஸ்ட் 1ஆம் தேதி வந்து நோட்ல கையெழுத்து போட விடல.
விடல.
இங்கதான் பிரச்சனை ஆரம்பிக்குது. இது வரைக்கும் கையெழுத்து போட விட்டாங்க, இன்னைக்கு ஏன் கையெழுத்து போட விடல அப்படின்னும் போது தனியார் ஒப்படைக்கப்பட்டிருக்குன்னு சொன்ன உடனே இந்த போராட்டம் வந்து தொடர ஆரம்பிச்சது.
ஆமா, அது தொடர ஆரம்பிக்குது.
ம்.
சோ இந்த 4 மண்டலத்தை சார்ந்தவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, போராட்டங்கள் பண்ணியிருக்காங்க.
ஆமா
சோ இந்த 4 மண்டலத்தை சார்ந்த மக்களுக்கு ஆதரவாக மீதம் இருக்கிற அந்த 11 மண்டலத்தை சார்ந்தவர்களும் என்ன பண்றாங்க, ஆதரவு கொடுத்து ரிப்பன் பில்டிங் முன்னாடி உட்கார்ந்து போராட்டங்கள் வந்து பண்ணியிருக்காங்க.
ஆமா
சரிங்களா? சரி, இப்ப தனியார் வசத்துல ஒப்படைப்பதன் மூலமாக என்ன சிக்கல், இது ஒரு கேள்வி வரும் இல்லையா? இப்ப நிறைய பேர் வந்து ஆடியன்ஸ் பார்ப்பாங்க, பார்க்கிற நபர்கள் சொல்லுவாங்க, எப்பா தனியார்கிட்ட போறதுனால என்ன சிக்கல், அது நல்லா தானே பண்ணுவாங்க.
ஆமா. ம்.
தனியார்கிட்ட போயிட்டாங்கன்னா ஒரு கட்டுக்கோப்பா இருப்பாங்க, அவங்க வந்து வச்சு வேலை வாங்குவாங்க, இப்படிலாம் வந்து ஒரு சில பேச்செல்லாம் பேசுவாங்க சமூக வலைத்தளங்கள்ல. சோ தனியார்கிட்ட போறதுனால என்ன பிரச்சனை? சோ அதை நம்ம சொல்லி ஆகணும், சரிங்களா?
ம்.
அதாவது தனியார், அதாவது இந்த தூய்மை பணியாளர் வந்து வேலை பார்க்கறாங்க இல்லையா, அவங்களுக்கு சம்பளம் யாரு கொடுக்குறாங்க அப்படின்னா தேசிய நகர்ப்புற வாழ்வாதார திட்டத்தின் கீழே தான் இந்த தூய்மை பணியாளர்களுக்கு சம்பளம் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள்.
ஆமா ஆமா.
அதுவும் எவ்வளவு வழங்குறாங்க? 22,950 ரூபாய்.
இந்த ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு
ஆமா, இப்ப தூய்மை பணியாளர் போராட்டம் பண்ணிக்கிறாங்க தெரியுமா?
அவங்களுக்கு
ஆமா, அவங்களுக்கு வந்து 22,950 ரூபாய் வந்து ஊதியம் வழங்குறாங்க.
ஊதியம் வழங்கப்படுகிறது.
இதுவே தனியார் வசத்துல ஒப்படைச்சிட்டாங்கன்னா வெறும் 16,000 ரூபாய் தான் கிடைக்கும்.
16,000 ரூபாய் தான் கிடைக்கும். அதுக்கு வந்து சொல்லியிருக்காரு.
ம்
அதாவது வந்து சென்னை மாநகராட்சியினுடைய ஆணையர் வந்து குமரகுருபர் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, 750 ரூபா நாங்க வந்து சம்பளம் கொடுக்க சொல்லி வந்து தனியார் துறைக்கு நாங்க வந்து சொல்லியிருக்கிறோம், அதுபடிதான் சம்பளம் கொடுப்பாங்க அப்படின்றது வந்து அவர் ஒரு விளக்கம் சொல்லியிருக்காரு.
ம் ம் குமரகுருபர். ம் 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 ஆமா ஆமா
ஆனா வந்து அந்த தனியார் துறையில பணியாற்றுறாங்க இல்லையா, அந்த தூய்மை பணியாளருக்கு 16,000 ரூபாய்க்கு கீழே தான் சம்பளம் கொடுக்கப்படுகிறது. அப்ப இந்த சம்பளம் கொடுக்கப்படல.
ஆமா ஆமா. ஏங்க இதெல்லாம் ரொம்ப பேசிக்கான விஷயம். அதாவது அரசாங்கத்திலிருந்து 22,950 ரூபாய் சம்பளம் வாங்குறது எங்க இருக்குது?
ம்.
இவங்க தனியார்ட்ட ஒப்படைச்சிட்டு தனியார் வந்து வெறும் 16,950 ரூபா மட்டும் தான் சம்பளம் தருவானாமா.
ஆமா,
இதையும் வந்து நாங்க வந்து வாங்கிட்டு போகணுமா? இது எவ்வளவு பெரிய ஒரு அநீதியா வந்து இருக்குது. Chennai யில வந்து ஒரு வீடு வந்து குடியிருக்கிறாங்க அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு 6,000 ரூபாச்சும் வாடகை வந்து கொடுக்கப்படும், சரிங்களா?
கண்டிப்பா.
குறைந்தபட்சம் 6,000 ரூபாய் வாடகை கொடுத்துறாங்க அப்படின்னா மீதி இருக்கிற 10,000 ரூபாய் வச்சு ஒரு குடும்பத்தை எப்படி ரன் பண்ண முடியும்?
ம். வாய்ப்பில்லை ராஜா.
இதுதான் வந்து அவங்களுடைய மிகப்பெரிய டிமாண்டா வந்து இருக்குது.
இதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, இந்த ஒப்பந்த தொழிலாளர்கள் எத்தனை வருஷம் அங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னா ஏறக்குறைய 15 வருடங்களா வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்
ஒரு வருஷம் 2 வருஷம் இல்ல, 15 வருடங்களா வந்து ஒப்பந்த தொழிலாளராக வேலை பார்த்தது வந்து நீ தனியார் மையத்தை ஒப்படைச்சிட்டோம், நீ அவங்கள்ட்ட சம்பளம் வாங்கி வேலை பாருன்னா எப்படி ஏத்துக்கிற முடியும்?
ம் ம் ம். அப்ப இவனுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல எங்க போறது?
ஆமா, என்ன கிடைக்கும்?
இதெல்லாம் இருக்கு இல்லையா?
ஆக்சிடென்ட் ஆனா கூட உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது தலைவா.
அதுதான் தோழர், இவங்க அதத்தான் இதுக்குதான் வந்து அவர் என்ன பண்றாரு தெரியுமா?
பிஎஃப் இல்ல, என்ன இஎஸ்ஐ எதுவுமே கிடையாது. ம். ம்.
குமரகுருபரன், அதாவது யாரு அவர்னா மாநகராட்சி ஆணையர்.
சென்னை மாநகராட்சி ஆணையர்.
அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பிபிசி செய்தி நிறுவனம் என்ன பண்றாங்கன்னா குமர குருபரன்ட்ட வந்து போன் பண்ணி அதுக்கான டீட்டெயில் வந்து கேட்கறாங்க.
ம். ம். ஆ. ஆ. ஆ.
சரி, இந்த மாதிரி தனியார் மையம் ஒப்படைக்க வேணாம்னு சொல்லி போராட்டம் பண்றாங்களே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி கேட்டதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, தனியார் வசத்துல போயிருச்சு அப்படின்னா இந்த தூய்மை பணியாளர்களுக்கு வந்து இஎஸ்ஐ கிடைக்கும், பிஎஃப் கிடைக்கும், அதே மாதிரி வந்து விபத்து காப்பீடு கிடைக்கும்.
ம். ம். ம்.
சரி, இதனால தான் வந்து அந்த 22,950 ரூபாயில இருந்து தனியார் வந்து 16,950 ரூபாய் கொடுக்குறாங்க அப்படின்னா இதெல்லாம் அந்த பிடித்தம் போக தான் வந்து இந்த 16,950 ரூபாய் கொடுக்குறாங்க. ஸோ இஎஸ்ஐ கிடைக்குது, பிஎஃப் கிடைக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சப்ப கட்டு வந்து கட்டுறாரு.
ம்.
ஏன் இன்னைக்கு அரசாங்க ஊழியர் வேலை பார்த்துக்கிறாங்களே, அவங்க யாருக்குமே இஎஸ்ஐ பிஎஃப் கிடையாதா?
ம். ம். இருக்குல்ல,
இருக்குல்ல, இஎஸ்ஐ இருக்குல்ல, விபத்து காப்பீடு இருக்குல்ல.
காப்பீடு திட்டம் இருக்குல்ல, எல்லாமே இருக்கு.
அப்ப வந்து தூய்மை பணியாளர்களையும் வந்து நீங்க அரசாங்கத்துக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அவங்களுக்கு இஎஸ்ஐ பிஎஃப் கொடுக்க வேண்டியதானே, நீங்க தனியார் வசதியில ஒப்படைக்கிறீங்க.
இது ஒரு சாதிய நவீன தீண்டாமை என்னுடைய பார்வையில.
ம் ம் ம்
எப்படி நவீன தீண்டாமைனா, பெரும்பாலும் வந்து பார்த்தோம்னா துப்புரவு பணியாளர் யாரு பார்ப்பாங்க?
ம்
ஒண்ணு செட்டில் கேஸ் சொல்லக்கூடிய பட்டியல் சமூகத்தை ஒரு பறையர் சமூகமா இருக்கலாம், இன்னும் மற்ற சமூக அருந்ததியர் இருக்கலாம்.
பாக்குறாங்க.
ஏன்னா
அதாவது பட்டியல் சமுதாய மக்களும் பாக்குறாங்க, இத பின்ன பிசி கம்யூனிட்டிக்காரங்க பாக்குறாங்க.
பிசியும் பாக்குறாங்க, இஸ்லாமியர்களும் பாக்குறாங்க, மைனாரிட்டியா இருக்க ஏறக்குறைய 90% துப்புரவு பணியாளர்கள் வந்து பட்டியல் சமூகம் இது வந்து பார்த்தோம்னா மற்ற எம்பிசி, பிசி, முஸ்லீம் இவங்க எல்லாருமே இருக்கிறாங்க.
ஆனா வந்து மைனாரிட்டியா பாக்குறாங்க. ம் ம் ம்
ஆனா இது வந்து என்னன்னா பொருளாதார ரீதியா வந்து இந்த பட்டியல் சமூகம் வந்து வளர்ந்துடக்கூடாது.
ம்
இவங்க ஒரு அரசு ஊழியரா மாறிட்டாங்கன்னா இவங்க பிள்ளை வந்து இன்ஜினியர் படிப்பான், இவன் பிள்ளை வந்து ஒரு கலெக்டர் படிப்பான், இவன் பிள்ளை டாக்டர் படிப்பான்.
ம் ம் ம்
அப்ப இவன் பிள்ளை எப்பயுமே துப்புரவு பணியாளராகவே இருக்கணும், இவன் எப்பயுமே வந்து என்னது கிளீன் பண்ற வேலையே பார்க்கணும் அப்படின்னா இவனை வந்து ஒரு கான்ட்ராக்ட் பேஸ்ல வேலைக்கு வைக்கணும். நான் என்ன கேட்கிறேன், வருவாய்த்துறையை பூரா அவன் தனியார் மயமாக்க முடியுமா?
ம் ம் ம்
கலெக்டர் எல்லா டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, கலெக்டரை தவிர தாசில்தார் வேணாம்ப்பா, இங்க இருக்கக்கூடிய விஏ வேணாம்ப்பா, ஆர்ஐ வேணாம்ப்பா, எல்லாருமே நீங்க வந்து டெம்பரரி போஸ்ட்ல போட முடியுமா?
ம் ம் போட முடியுமா?
ஆனா இதை மட்டும் பாருங்க, ஒரு இன்னைக்கு வந்து தூய்மை பணியாளர் வந்து சாதாரண வேலை இல்ல தலைவா.
ம்
இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு தூய்மை பணியாளர் வந்து இது இருக்கு தெரியுமா, நம்ம என்ன சொல்றோம், ஆசிட் சொல்றோம் இல்லையா, ஆசிட், கேஸ் ஆசிட் இருக்கு, எத்தனையோ ஆசிட் இருக்கு, எத்தனையோ பேர் அந்த மலத்து குழியில விழுந்து இறந்து இருக்கிறான், செத்து இருக்கிறான்.
ம் ஆமா. ம் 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 ம்
ஏன் கொரோனா காலத்துல யார் வந்து இந்த தேசத்தை பாதுகாத்தது?
கண்டிப்பா.
தூய்மை பணியாளர் தங்களுடைய உயிரை தியாகம் பண்ணி தானே வேலை பார்த்தாங்க.
ஆமா ஆமா.
அப்ப வந்து நீங்க கடவுள் நீங்க, இப்போ வந்து குப்பைக்கு மேல மதிக்கிறாரா
தூக்கி அப்படின்னு சொல்லி அங்க இருக்க போராட்டக்காரர் ரீட்டா கேக்குறாங்க.
ரீட்டா கேக்குறாங்க.
ஆமா, அதையும் சொல்லியிருக்காங்க, நாம கேட்கல.
இதுல இன்னொரு கேள்வி என்ன தெரியுமா, இதுல என்ன தெரியுமா, மாண்பு தமிழக முதலமைச்சர், இன்றைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்வோம் சொன்னது நம்ம சொல்லல, மாண்பு தமிழக முதலமைச்சர் தேர்தல் அறிக்கையிலே கொடுத்திருக்கிறார்.
ம் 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 அதேதான் அதேதான்.
ஆனா வந்து நாங்க ஒரு கடவுள் மாதிரி ஸ்டாலினை நினைச்சோம்.
ம் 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 நினைச்சோம் நாங்க அதிமுக ஆட்சி காலத்துல வந்து எங்களை தனியாருக்கு கொடுத்துட்டாங்களே, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பணி நிரந்தரம் பண்ணுவாரு, அவர் தெய்வமாக பார்த்து நாங்க என்ன பண்ணா வாக்களிச்சோம், ஆனா இன்னைக்கு அவர் எங்களை குப்பையில தூக்கி போட்டாரு அப்படின்னு சொல்லி அங்க இருக்க போராட்டக்காரர்கள் சொல்றாங்க. வாய்ப்பு இருக்கும் தோழர்கள், பிபிசில ஆர்டிகிளே வந்திருக்குது, இதை நாங்க சொல்ல, பிபிசில ஆர்டிகல் வந்திருக்கு, எடுத்து படிச்சு பாத்துங்க.
குப்பையை விட கேவலமான எங்களை நினைக்கிறாங்க, அதனாலதான் எங்களை வந்து தனியார் மைண்ட் ஒப்படைக்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன் தோழர், ஒரு விஷயம், ஒரு தேசத்தை வந்து தூய்மையா வைத்திருக்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது.
இதுல
நீங்க
இல்ல, இன்னைக்கு வந்து சென்னை முழுவதும் குப்பை கூலமா மாறி இருக்கே, குப்பை கிடங்களா மாறி இருக்கே.
ஏன் இது தமிழ்நாடு முழு
அப்ப இது வந்து ஒரு அவசர கால ஒரு போர் நடவடிக்கையாக கருத்தில் கொண்டு நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும்ல.
ஆமா
இப்ப நம்ம இன்னொரு விஷயம் சொல்ல, இதுல சென்னை மாநகராட்சி ஆணையர் குமர குருபரன் இவருடைய ஸ்டேட்மெண்ட்டை நம்ம எளிதா வந்து கடந்து போயிட முடியாது.
ஆமா
ஏன் தெரியுமா? அவர் என்ன சொல்றாரு, அதாவது ESI, PF, விபத்து காப்பீடு இது எல்லாமே நாங்க தருவோம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இந்த இடத்துல நம்ம இன்னொரு விடயத்தையும் பதிவு பண்ண வேண்டிய தேவை வந்துருக்குது. என்ன தெரியுமா? அதாவது 2021 திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கை இந்த இடத்துல மேற்கோள் காட்ட வேண்டிய தேவைகள் இருக்குது.
ஆமா ஆமா கண்டிப்பா.
இப்ப நான் டிஸ்பிளே போட்டோ காட்டுறேன் பாருங்க. இதுதான் நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் கடந்த 2021 கொடுத்த தேர்தல் அறிக்கை. அந்த தேர்தல் அறிக்கையில அவங்க தெளிவா சொல்றாங்க பாருங்க, தூய்மை பணியாளர்கள் இருக்காங்க இல்லையா, தூய்மை பணியாளர்கள் வந்து பணி செய்து கொண்டிருக்கும் பொழுதே ஒருவேளை உயிரிழந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய வாரிசுகளுக்கு கல்வி தகுதியின் அடிப்படையில நாங்க அரசாங்க வேலை வழங்குவோம் அப்படின்ற மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறாங்க.
ஆமா. யாரு?
நம்ம முதலமைச்சர் அவங்க வந்து தேர்தல் அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க.
சரி,
இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இந்த இடத்துல வந்து மாநகராட்சி ஆணையர் குமரகுருபரன் அவருடைய அந்த ஸ்டேட்மெண்ட் ஒப்பீடு பண்ணி பாருங்க. ஒருவேளை தனியாருக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா, தனியாருக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் தூய்மை பணியாளர்கள் வேலை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது, பணியில் இருக்கும் பொழுது இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய வாரிசுகளுக்கு எவ்வாறு வேலை போகும்? தேர்தல் அறிக்கையில வந்து 2021 நாங்க வந்து பணியில் இருக்கும்போது இறந்துட்டாங்கன்னா அவங்களுடைய வாரிசுகளுக்கு கல்வியின் அடிப்படையில நாங்க வேலை கொடுப்போம் சொல்றாங்க.
ஆமா, வாய்ப்பு இல்ல.
தனியார் கொடுத்துட்டாங்கன்னா எப்படி அவங்க வாரிசுக்கு வேலை கிடைக்கும்?
ஏங்க தனியார் கொடுத்துட்டாலே அரசுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லாம போயிருதுல, இல்ல கான்ட்ராக்ட் பேஸ்ல
சம்பந்தமே இல்ல. அப்ப இந்த இடத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் தங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில வந்து தோல்வி அடைகிறாங்க, தோல்வி அடைகிறாங்க. அது மட்டும் கிடையாது தலைவா, இன்னொரு விஷயம் இருக்குது. அது என்ன சொன்னாங்க பாருங்க, அனைத்து நிலை ஊழியர்கள், அதாவது மருத்துவத்துறையில வேலை பார்க்கிற தூய்மை பணியாளர்கள், பேரூராட்சியில வேலை பார்க்கிற தூய்மை பணியாளர்கள், நகராட்சியில வேலை பார்க்கிற தூய்மை பணியாளர்கள், சோ இந்த மாதிரி அனைத்து நிலை தூய்மை பணியாளர்கள் இருக்காங்க தெரியுமா?
அனைத்து நிலை ஊழியர்
சோ இந்த அனைத்து நிலை தூய்மை பணியாளர்களுக்கு ஊதியம், ஓய்வூதியம் இது சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு எட்டி தரப்படும். இது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையில இருக்குது.
அப்படின்றத
அப்ப இவங்க இன்னைக்கு போராட்டம் பண்றாங்க இல்லையா, இது எதை மையப்படுத்தி போராட்டம் பண்றாங்க? ஊதியம் தானே, ஊதியம் தானே.
நீ ஊதியம் தான் ஊதியம். ரெண்டாவது வந்து எங்களை பணி நிரந்தரம் பண்ணுங்க, எங்களை தனியார்ட்ட ஒப்படைக்காதீங்க. நான் என்ன கேட்கிறேன், தனியார்
அப்ப இருங்க, அப்ப இந்த இடத்துல திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் வாக்குறுதியை மீறி இருக்கின்றதா இல்லையா?
மீறி நிறைவேற்றவில்லை நிறைவேற்றவில்லை என்று சொல்லி கொண்டாலும் கூட ஒருபடி மேலே போய் ஆல்ரெடி ஒப்பந்த தொழிலாளர்கள் 4 மண்டலத்துல பணியாற்றக்கூடிய அந்த தூய்மை பணியாளர்களும் தனியார் மையத்துக்கு ஒப்படைக்கிறேன் தெரியுமா?
உம் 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 ஆமா.
இது மிகப்பெரிய துரோகம் இல்லையா? இது இந்த மக்களை கொல்லுவதற்கு சமம்.
இதுல இன்னொரு விஷயம் கூட சொல்லியிருக்காங்க தெரியுமா? அதாவது வழக்கமா வந்து ஒரு சப்பக்கட்டு கட்டுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி இதுலயும் கூட சப்பக்கட்டு கட்டி இருக்கிறாங்க.
என்ன கட்டு?
அதாவது என்னன்னா, வழக்கமா வந்து நம்ம காங்கிரஸ் கட்சி பாஜக என்ன பண்ணுவாங்க தெரியுமா, ஏதாச்சும் மக்கள் விரோத சட்டங்கள் கொண்டு வருவாங்க. ஏதாச்சும் கொண்டு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இது வந்து நாங்க கொண்டு வந்தது கிடையாது, காங்கிரஸ் பீரியட்ல கொண்டு வந்ததுன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா,
சோ அதே மாதிரிதான் வந்து நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அதிமுக மீது வந்து பழி போட்டிருக்கிறாங்க.
அதிமுக மீதியா?
ஆமா, அதிமுக தான் வந்து 11 மண்டலங்களை வந்து தனியார் கொடுத்தாங்க, மாற்று கருத்து கிடையாது.
சரி, நான் என்ன கேட்கிறேன்,
அப்ப மீதம் இருக்க 2 மண்டலத்தை நீங்க எதற்காக வந்து மறுபடியும் தனியார் கொடுக்குறீங்க? எது கொடுக்குறீங்க? இன்னைக்கு மதுரையில பார்த்தோம்னா அவர்லாண்டுன்னு சொல்லி ஒரு தனியார் நிறுவனம், அந்த தனியார் நிறுவனம் தான் தூய்மை பணியாளர் வந்து வேலை வாங்கி இருக்கிறாங்க. ஆல்ரெடி மதுரையில தனியார்ட்ட ஒப்படைச்சிட்டாங்க. அப்ப அவங்க செஞ்ச அதே தவறு தான் நீங்களும் செஞ்சிருக்கிறீங்க. ஆனா இதை என்ன யாரு சொல்றாங்க பார்த்தோம்னா, நம்ம மாண்புமிகு மேயர் பிரியாராஜன் அவர்கள் இருக்காங்க தெரியுமா, அவங்க ஸ்பாட்டுக்கு விசிட் பண்ணி என்ன பண்ணிருக்காங்கன்னா, அதிமுக காலத்தில் கொண்டு வந்த ஒரு தனியார்ட்ட ஒப்படைக்கப்பட்டது. சரி, அவங்க அதிமுக கொடுத்தாங்க அப்படின்னா நீங்க மறுபடியும் தனியார்ட்ட கொடுக்குறீங்க. அந்த தனியார் கொடுக்கப்பட்ட அந்த 11 மண்டலங்களையும் மறுபடியும் நீங்க மீட்டு அரசுடைமையாக்குங்க.
நான் என்ன கேட்கிறேன், துப்புரவு பணியாளர் இல்லாம அந்த ஒரு தேசம் இயங்காது. இதை வந்து முதலமைச்சர் புரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். அதே மாதிரி வந்து மேயர்களையும் புரிஞ்சுக்கணும். ஒரு நாட்டுல ஒரு தேசத்துல தூய்மை பணியாளர் மட்டும்தான் இந்த நாட்டையும் மக்களையும் பாதுகாக்கிறாங்க. நீ எந்த துறைக்கு வேணாலும் எவ்வளவு ஸ்கீம் கொண்டு வரலாம், திட்டங்களை கொண்டு வரலாம், அடிப்படையில வந்து தூய்மை பணியாளர்கள் மனசை வந்து நோகடிச்சோம்னா அது எந்த அரசு வந்து நிலையா இருக்காது.
கண்டிப்பா மனசாட்சி வேணும்ல தலைவா. அதாவது வந்து தூய்மை பணியாளர் நான் பக்கத்துல உட்கார வச்சு சாப்பாடு சாப்பிட்டேன், நான் தூய்மை பணியாளர் பக்கத்துல உட்கார வச்சு போட்டோ எடுத்துக்கிட்டேன், நானு அவங்களுக்கு வந்து சாப்பாடு சாப்பிட்றேன், நானும் பக்கத்துல உட்காந்து சாப்பாடு சாப்பிட்டேன், இந்த மாதிரி போட்டோக்கள் எடுத்து சமூக வலைத்தளங்களை பரப்புவது என்பது அந்த மக்களுக்கான அரசியல் கிடையாது. சரிங்களா? இதே அரசியல பாஜகவும் அந்த பக்கம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. பாஜகவும் பண்ணுது, இங்க திமுக பண்ணுது. திமுக பண்ணுகின்ற பொழுது நாங்க உளமாற அவங்க வந்து அந்த மக்கள் கூட இருக்காங்கன்னு நாங்க நினைச்சோம். ஆனா இன்னைக்கு நீங்க அந்த மக்கள் போராடுகின்ற பொழுது களத்துக்கு போகாம அந்த மக்களுடைய பிரச்சனைகள் தீர்வுகள் எட்டி தராம நீங்க அப்ப வெறும் போட்டோ ஷூட் மட்டும் தான் பண்ணீங்களா அப்படின்னு மாதிரி கேள்வி இயல்பா எழும்புது இல்லையா?
இதுல வந்து பார்த்தோம்னா நீங்க வந்து 6 நாளைக்கு 5 நாளைக்கு மேல கூட்டம்.
இப்ப பாஜக உங்களுக்கு என்ன வித்தியாசம்? அதே வேளையில கண்டிப்பான முறையில வீட்டுல இருக்கிற ஒவ்வொருத்தனுமே வந்து வாய்ஸ் ரைஸ் பண்ணணும்.
ம்
சரிங்களா? நீ வீட்டை விட்டு வெளியே வந்து ஒருத்தன் குப்பை போடுறான் அப்படின்னா அந்த குப்பையை அகற்றவில்லை என்றால் அப்ப தூய்மை பணியாளருக்கு என்னாச்சு, அவனுக்கு என்ன பிரச்சனை, அவங்க போராட்டம் பண்ணிக்கு இருக்காங்களா?
ம் ம்
அப்ப ஏன் வீட்டுல குப்பைகள் தேங்குது, ஏன் வீட்டுல குப்பைகள் தேங்குகின்றது அப்படின்னா இதற்கு யாரு காரணம்? அரசாங்கம் காரணம். அரசாங்கம் அவங்களுடைய கோரிக்கையை சரிவர செய்து தரவில்லை. அதனால ஜஸ்டிஸ் ஃபார் தூய்மை பணியாளர்கள் அப்படின்ற மாதிரி நீங்க வீட்டுல இருக்க ஒவ்வொருத்தனுமே என்ன பண்ணணும்னா வாய்ஸ் ரைஸ் பண்ணணும் அந்த மக்களுக்காக.
7.25 கோடி மக்களும் தமிழ்நாட்டில் கூடிய மக்களும் ஒவ்வொருத்தருமே ரைஸ் பண்ணணும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா சாதாரண அவங்களுடைய பிரச்சனை இல்ல, இது இந்த தேசத்தோடைய பிரச்சனை.
ஆமா, இது வந்து தூய்மை பணியாளருடைய பிரச்சனை. ஆமா, தேசத்தோட பிரச்சனை கிடையாது தலைவா, தேசத்தோட பிரச்சனை தான். ஒவ்வொரு இண்டிவிஜுவலுடைய பிரச்சனை இது.
ஆமா, ஒவ்வொரு வாழ்வாதாரத்துடைய பிரச்சனை.
ஒவ்வொரு இண்டிவிஜுவல் பிரச்சனை. ஒவ்வொருத்தரும் குடும்பம் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த குடும்பத்திலிருந்து வெளியேற்றப்படுகின்ற கழிவுகள் இருக்கு இல்லையா, அந்த கழிவுகள் அகற்றப்படவில்லை என்றால் யாருக்கு பிரச்சனை? உன் குடும்பத்துக்கு பிரச்சனை. அப்போ ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் இது பிரச்சனை. இது தேசத்துல வாழ்கின்ற ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பிரச்சனை. அப்போ ஒவ்வொரு குடும்பங்களும் என்ன பண்ணணும்னா ஃபார்வர்டு, முன்னாடி வரணும். முன்னாடி வந்து தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக தங்களுடைய குரல்களை எழுப்ப வேண்டும் அப்படின்றதான் நம்முடைய கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கின்றது.
இதுல ஒரே ஒரு மட்டும் சொல்லிக்கிறேன் தோழர்.
ம்
அதாவது வந்து பார்த்தோம்னா தமிழ்நாடு முழுவதும் இது வரைக்கும் தனியார் மயமா ஆகி விட்டுருக்காங்கல்ல கான்ட்ராக்ட்ல, தனியார்ன்றே துப்புரவு பணியாளர் வந்து நீ விடவே கூடாது.
ம் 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 ம்
ஏன் தெரியுமா? ஏன் விடக்கூடாதுன்னா அவங்க வந்து பார்த்தோம்னா உயிரை தொலைத்து தான் அந்த வேலை பார்க்குறாங்க.
ம் ம் ம்
புரியுதுல? சும்மா ஒண்ணு சாதாரண வேலை பார்க்கல. அவங்க வந்து பார்த்தோம்னா உயிர் அந்த அந்த என்னது அவ்வளோ ஒரு துர்நாற்றம், எவ்வளவு கொடுமை இருக்கு. அந்த கொடுமையை ஏற்றுட்டு பணி செய்யறவங்களை வந்து தமிழ்நாட்டுல எங்கேயுமே வந்து நீங்க வந்து என்ன செய்யக்கூடாது, கான்ட்ராக்ட் பேஸ்ல துப்புரவு பணியாளரவே நீங்க போடக்கூடாது.
ம் ம்
அவங்க அரசு ஊழியர் ஆக்குங்க.
அரசு ஊழியராக்குங்க.
என்னங்க யார் யாரோ அரசு ஊழியர் ஆக்குறீங்க? இந்த தேசத்தை பாதுகாக்கிறது, இந்த மக்களை பாதுகாக்கிறது, நோயுடைய வந்து காப்பாத்துற, ஏன் துப்புரவு பணியாளரை வந்து தமிழ்நாடு முழுவதும் நிரந்தர பணி செய்யக்கூடாதா? இதை கூட செய்யறதுக்கு துணிச்சல் இல்லையா?
ம்
அப்புறம் என்ன நீ சமூக நீதி அரசுன்னு சொல்ற? யாருக்கான அரசு நீ?
ம் ம் கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த கேள்வி எழும்பும்ல. ம்
அதாவது தனியார்கள் கொடுக்கின்ற அந்த ESI, PF, விபத்து காப்பீடு இதெல்லாமே வந்து அரசாங்கம் கொடுக்கலாம். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற அரசு ஊழியர்கள் எல்லாமே இந்த ESI, PF, அதுக்கப்புறம் விபத்து காப்பீடு எல்லாமே அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். இதுல தூய்மை பணியாளர்கள் மட்டும் தனியாருக்கு போய் நீங்க இந்த ESI, PF எல்லாம் வாங்கிக்கங்கன்னு சொல்வது என்பது உள்ளபடி ஏற்புடையது கிடையாது. இப்போ அந்த மக்களுக்குரிய பிரச்சனையாக, இந்த தமிழ்நாட்டில் வாழ்கின்ற அனைத்து மக்களுடைய பிரச்சனைகளாக அனைவரும் கருத்தில் கொண்டு தூய்மை பணியாளர்களுக்கு நம்மளுடைய குரலை எழுப்ப வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.